வித்தியாசம்லாம் கிடையாது. ஏன்னா வந்து அருமையான பாடல்கள் ஒருத்தவங்க ஒரு கதைக்கு ஏத்தாப்படி கொடுக்குறாங்கன்னா எத்தனை அனுபவங்கள் அவருடைய உள்ளங்கள்ல இருந்தா அவர் கொடுப்பாரு. அதனால இதுல வயது வித்தியாசம் கிடையாது. அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆஹ் இப்ப இதுல கேமராவில பதிவு பண்ணிட்டு இருக்க அத்தனை சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்க மட்டும்தான் இந்த படத்தை வந்து வெற்றி படமா மாத்தி வெளியில கொடுக்க முடியும். இது வந்து ஒரு ஐம்பது கண்கள் கிடையாது, அஞ்சு லட்சம் பேருக்கு இந்த கதையை கொண்டு போறக்கூடிய ஆஹ் அத்தனை திறமைகளும் அன்பு உள்ளங்களோட உங்ககிட்ட நான் வந்து கேட்டுக்கிறேன். ஆஹ் இந்த திரைப்படத்துல வந்து மணி தம்பி தான் என்னைய கூட்டிட்டு வந்துச்சு. அப்ப வந்து நாங்க ஒரு படம் நடிச்சிட்டு இருந்தப்ப, அக்கா என் படத்துல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னப்ப ஒரு ரெண்டு நாள் தான் நடிச்சேன். ரெண்டு நாள் இதை சொன்னப்ப கூட நான் நம்மள உண்மையிலேயே அவர் படத்துல கூட்டிட்டு வந்து இதுல நான் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்கிறேன். நிச்சயமா மாயாண்டி குடும்பத்தார் கடைக்குட்டி சிங்கம் திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த திரைப்படத்துல என்னுடைய கதாபாத்திரம் ரொம்ப அருமையா பேசப்படும். அப்படி ஒரு பாசமான ஒரு அம்மாவா என்னை நடிக்க வச்சிருக்காங்க இதுல. அதற்கு வந்து தம்பிக்கு ரொம்ப நன்றி. அதுல வந்து நம்ம ப்ரொடியூசர் அண்ணா வந்து நான் ரொம்ப சொல்லணும். ஏன்னா வந்து அவரோட தான் நான் நடிச்சிருக்கேன் இந்த திரைப்படத்துல. என்ன அப்படின்னா ஒரு ஒரு பெரிய மேம்பட்டவர்களுக்குரிய இருக்கிற அத்தனை பண்புகளும் அண்ணனுக்கு உண்டு. இன்ன வரைக்கும் அந்த உறவு வந்து என்னோட தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆஹ் ஒரு தங்கச்சி அப்படின்ற ஒரு அன்புல இன்னைக்கு என்னைய கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு தயாரிப்பாளராக இல்லை, என்னோட அண்ணனா. அண்ணா ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆஹ் இப்போ வந்து ஐயா பேசின ஐயா, நான் உங்களுடைய பெரிய ரசிகர். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் தமிழ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரே ஒரு விஷயம், வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிற அத்தனை தம்பிமார்களுக்கு ஒரே ஒன்று ஒரு மந்திரம் சொல்லிட்டு மட்டும் போயிடுறேன். இது ஔவையார் எழுதிய பாடல். வான் குருவியின் கூடு வல்லரக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்திருதல் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது. இந்த உலகத்துல பிறந்தா, ஆமா எனக்கும் ரொம்ப பிடிக்கும் தமிழ். தமிழ் பேச்சு யாராவது பேசினாங்கன்னா ரொம்ப ரசிச்சு கேட்பேன். ஆஹ் நிறைய புஸ்தகங்களை படிப்பேன். உண்மையிலே சொல்றேன், நம்ம எதுக்குமே ஆகாதவங்கன்னு இந்த உலகத்துல எந்த ஒரு உயிரும் பிறக்கல. ஒவ்வொரு உயிரையும் இதை சாதிக்கணும்னு நினைச்சிட்டு தான் நம்ம எண்ணத்தோட பிறக்கிறோம். பல போராட்டங்கள் வரலாம், நம்மளை வந்து ஐயா சொன்ன மாதிரி வலிமை கொண்டு நம்மளை தாக்கலாம். ஆனா அந்த தாக்குதலை மீறி, ஏன்னா ஏதோ ஒரு திறமை நம்ம கிட்ட இருக்கும் கண்டிப்பா. இந்த பாட்டை ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு வாங்க, நம்மளை யாரு வந்து ஆஹ் நம்மளை கீழே தள்ளி விட்டாலும், நம்ம தாழ்வு மனப்பான்மைக்குள்ள ரொம்ப சுழன்று கிடந்தாலும் இந்த பாடல் உங்களை உற்சாகத்தோட வெளியில கொண்டு வரும். அக்கா சொல்லி கொடுத்த மந்திரத்தை எல்லாரும் இனிமேல் படிக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நன்றி.
ஸ்டேஜில் இருக்க C V Kumar sir, Aari bro, Palakaruppiah sir, Dhananjayan sir, எல்லாத்துக்குமே, ஹீரோ மகேஷனா எல்லாரும் அண்ட் என் டீம் எல்லாத்துக்குமே அஹ், வணக்கம். ஸோ thank you so மச்க்கா. நானும் உங்களோட பெரிய ஃபேன் உங்கள் தமிழுக்கு. ஸோ எங்கள் அம்மா அப்பா வந்திருக்காங்க. Thank you so மச்மா. ரொம்ப நாளாக கஷ்டப்படுத்திட்டேன். இந்த நொடிக்கு அப்புறம் சந்தோஷமாயிரும் நம்புகிறேன். எஸ், அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் என்னோட ரெண்டு பில்லர்ஸ்ன்னு சொல்லலாம். ஒன்று டைரக்டர் சார் மணிவர்மன் சார், இன்னொன்று கேஜி ரதீஷ் சார். அவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கும் ஷூட்டிங்கில், அவ்வளோ இருக்கும். மணி சார் என்ன அப்படின்னு கேட்டால் அப்படியே ஒரு சிரிப்பு சிரிப்பார். இப்போ கூட நீங்கள் கேமரா பார்த்தீங்கன்னா அதே சிரிப்பு இருக்கும். ஸோ ரொம்ப பக்கபலமாக இருப்பார். அண்ட் கேஜி ரதீஷ் சார் ஃபயராக ஷூட் பண்ணிருப்பார், அது இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு பேரும் என்னோட பெரிய பில்லர்ஸ். ஸோ அதுக்கப்புறம் என்னோட டீம், இது வந்து ஒரு thanks நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ ரெண்டு பேருக்கும் பெரிய thanks sir. And Dhananjayan sir, உங்களுக்கு பெரிய நன்றி சார். எங்கள் ஒரு நொடியை பல மணி நேரங்களாக ஆக்கிட்டீங்க சார். ஸோ ரொம்ப thank you so much sir. And இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்கும் ஒரு நல்ல படத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து அது நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மக்கள்கிட்ட நல்லா கொண்டு போய் சேர்த்துவீங்க. ஸோ நீங்கள் எழுதுகிற அந்த ஒரு நொடி தான் எங்களை மாதிரி நிறையா கனவுகள் இருக்குது. கனவோட வந்து வந்திருக்க எல்லாத்துக்கும் ஒரு முன்னோட்டமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருக்குமே பெரிய நன்றி.
மச்சி, நிதிஷ், என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் வணக்கம். All the technicians and everybody. இந்த படத்தில் ஒரு இந்த டீமில் ஒரு பங்காக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மணிவர்மன் வர்மன் ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு கதாபாத்திரம் இருக்குது, அம்மா நீங்கள் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி ஒரு நியூ டைரக்டர், பட் நான் வந்து ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து நான் வந்து புதுசாக வர டைரக்டர்ஸ், நியூ டீம்ஸ் நிறைய பேருக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன். இவர்கிட்ட ஒரு சின்சியாரிட்டி இருந்தது. அது வந்து ஆன் ஃப்ளோர்ஸ் ஷூட் ஸ்பாட்டில் ஒரு கூட ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ பிளான்டான ஒரு பர்சனாக இருந்தார். ஒரு டேட்ஸ் மெயின்டைன் பண்ணி அதுக்குள்ளே இத்தனை சீன்ஸ் முடிக்கிறதுக்கு, ஒரு ஷெட்யூல் முடிக்கிறதுக்கும் கண்டிப்பாக நல்ல பிளானிங் வேணும். அவர்கிட்ட நல்ல பிளானிங் இருக்குது. உண்மையான ஒருத்தர். I am so happy that இந்த படம் வந்து தனஞ்சயன் சார்கிட்ட வந்திருக்கு. அண்ட் எல்லாரும் வந்திருக்க ப்ரெஸ், ப்ளீஸ் உங்கள் கையில் தான் நெக்ஸ்ட் லெவல் நீங்கள் இதை கொண்டு போங்க. And I wish this team all the success. இந்த ஒரு நொடி இந்த ஒரு நொடி சார் சொன்ன மாதிரி ஒரு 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 பெரிய you know ஒரு it should make a big impression அப்படின்னு என்னோட ஆசை. I wish the team all the best. Manivarman all the best. Thank you so much.